கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்தை சுற்றி பலத்த பாதுகாப்பு ரணில் விக்ரமசிங்கவை நேரில் ஆஜர்படுத்துவதில் சிக்கல் ஸ்கை தமிழின் அறிக்கை பொது நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக பொது சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் குற்றச்சாட்டின் பேரில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீதான வழக்கு இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது இதன்படி முன்னாள் ஜனாதிபதி தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார் அவர் இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ள நிலையில் ஜனாதிபதியின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு ஐந்து விஷேட வைத்தியர்கள் கொண்ட குழு அவரை கண்காணித்து வருகிறது அவரை இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவது குறித்து அந்த குழு பரிந்துரைகளை வழங்க உள்ளது மேலும் கோட்டை நீதிமன்ற வளாகத்தில் மக்கள் கூட்டம் கூடும் என்பதால் நீதிமன்றத்தை அண்டிய பகுதிகளில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன போலீசார் மற்றும் விசேட படையினர் பாதுகாப்பு பணிகளுக்காக அழைக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார் நீதிமன்ற வளாகத்துக்குள் நுழைபவர்களின் வழக்கு எண்கள் சரிபார்க்கப்பட்டு அவர்களது பயணப் பொதிகள் மற்றும் நபர்கள் கடுமையான சோதனைக்குட்படுத்தப்படுகின்றனர் மேலும் கியூ வீதியில் வசிப்பவர்கள் மற்றும் சட்டத்தரணிகள் மட்டுமே அந்த வீதிக்குள் நுழைய அனுமதிக்கப்படுகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது ஸ்கை தமிழ் நியூஸ் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள வேண்டுமா என்ராய்ட் மொபைலில் உள்ள பிளே ஸ்டோர் அல்லது கேலரியில் ஸ்கை தமிழ் டவுன்லோட் பண்ணிக்கோங்க